வணக்கம். டிடி தமிழ் செய்திகளுக்காக முகமது ரியாசுதீன். தலைப்புச் செய்திகள். பாதுகாப்பான வளமான பகுதியாக ஜம்மு காஷ்மீர் உருவாக்கப்படும். தேர்தல் பிரச்சார கூட்டத்தில் பிரதமர் narendramodi பேச்சு. ஜார்க்கண்ட், குஜராத், ஒடிசாவில் பிரதமர் மூன்று நாள் பயணம். வந்தே பாரத் ரயில் சேவை உள்ளிட்ட வளர்ச்சி திட்டங்களை தொடங்கி வைக்கிறார். சர்வதேச மொழியாக ஹிந்தி உருவெடுத்து வருகிறது. அகில இந்திய ஆட்சி மொழி மாநாட்டை தொடங்கி வைத்து மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா பெருமிதம். சர்வதேச அமைப்புகளின் தலைவர்களுடன் அமைச்சர் ஜெய்சங்கர் சந்திப்பு. பாரம்பரிய மருத்துவத்தை சர்வதேச அளவில் முன்னிறுத்துவது குறித்து ஆலோசனை. மார்க்சிஸ்ட் பொதுச் செயலாளர் சீதாராம் யெச்சூரி உடலுக்கு ஏராளமானோர் அஞ்சலி. தில்லி எய்ம்ஸ் மருத்துவமனைக்கு உடல் தானமாக வழங்கப்பட்டது. மெட்ரோ ரயில் கல்வித்துறைக்கான நிதி ஒதுக்கீடு குறித்து பிரதமரை நேரில் சந்திக்க முடிவு. வெளிநாட்டிலிருந்து திரும்பிய முதலமைச்சர் மு க ஸ்டாலின் பேட்டி. பிரிட்டன் பிரதமர் கெய்ர் ஸ்டாமர் அமெரிக்க அதிபர் ஜோ பைடனுடன் சந்திப்பு. ரஷ்யா யுக்ரைன் இடையேயான போரில் அடுத்த கட்ட நடவடிக்கை குறித்து முக்கிய ஆலோசனை. ஆடவர் ஆசிய சாம்பியன்ஷிப் ஹாக்கி போட்டி தொடர் இறுதி லீக் ஆட்டத்தில் பாகிஸ்தானை வீழ்த்தி இந்தியா வெற்றி. விரிவான செய்திகள். ஜம்மு காஷ்மீர் யூனியன் பிரதேசம் பாதுகாப்பான மற்றும் வளமான பகுதியாக உருவாக்கப்படும் என்று பாஜக மூத்த தலைவரும் பிரதமருமான narendramodi தெரிவித்துள்ளார். ஜம்மு காஷ்மீர் சட்டப்பேரவை தேர்தலில் போட்டியிடும் பாஜக வேட்பாளர்களை ஆதரித்து தோடாவில் பிரச்சாரம் மேற்கொண்ட அவர், தற்போது நடைபெறவுள்ள தேர்தல் ஜம்மு காஷ்மீரின் எதிர்காலத்தை நிர்ணயிப்பதாக அமையும் என்றார்.
அங்குள்ள அரசியல் கட்சிகள் மக்கள் நலனை புறந்தள்ளி அவர்களது குடும்ப நலனில் மட்டுமே அக்கறை காட்டுவதாக கூறினார். வாரிசுகளை மட்டுமே வளர்த்துவிடும் இத்தகைய கட்சிகள் மக்களை திசை திருப்பும் பிரச்சாரத்தில் ஈடுபடுவதாகவும் குற்றம் சாட்டினார். இங்குள்ள இளைஞர்கள் தீவிரவாதத்தால் பெரிதும் பாதிக்கப்பட்டிருப்பதாகவும் பிரதமர் குறிப்பிட்டார். அதேபோன்று குழந்தைகளும் தங்களுக்கு தரமான கல்வி கிடைக்காதா என்ற ஏக்கத்தில் உள்ளதாகவும் அவர் தெரிவித்தார்.
एक समय था जब यहां के नौजवान अच्छी पढ़ाई के लिए देश के दूसरे राज्य में जाने के लिए मजबूर थे। आज मेडिकल कॉलेज हो, एम्स हो, आई I T हो, जम्मू कश्मीर में सीटें कई गुना बढ़ाई गई है। अब जम्मू कश्मीर हमारे भाजपा जम्मू कश्मीर इकाई ने पंडित प्रेमनाथ डोगरा रोजगार योजना का ऐलान किया है। इसके तहत यहां रोजगार के लाखों नए अवसर बनेंगे। राज्य में भाजपा सरकार बनी तो यहां कॉलेज जाने वाले युवाओं को ट्रैवलिंग अलाउंस भी दिया जाएगा। साथियों, भाजपा एक ऐसा जम्मू कश्मीर बनाने जा रही है जो जम्मू कश्मीर टेरर फ्री होगा और टूरिस्ट के लिए स्वर्ग होगा।
கடந்த சில ஆண்டுகளாக இந்த யூனியன் பிரதேசத்தில் உள்ள இளைஞர்களின் மேம்பாட்டிற்காக பாஜக அரசு பல்வேறு பள்ளி மற்றும் கல்லூரிகளை தொடங்கி இருப்பதாக பிரதமர் குறிப்பிட்டார். தோடாவில் மருத்துவக் கல்லூரி தொடங்கப்பட்டதன் மூலம் இப்பகுதி மக்களின் நீண்ட நாள் கோரிக்கை நிறைவேற்றப்பட்டிருப்பதையும் அவர் சுட்டிக்காட்டினார். தொன்னூறு உறுப்பினர்களை கொண்ட ஜம்மு காஷ்மீர் சட்டப்பேரவைக்கு மூன்று கட்டங்களாக தேர்தல் நடைபெற உள்ளது. முதற்கட்ட வாக்குப்பதிவு வரும் பதினெட்டாம் தேதியும், இரண்டாம் கட்ட வாக்குப்பதிவு வரும் இருபத்தி ஐந்தாம் தேதியும், மூன்றாம் கட்ட வாக்குப்பதிவு அக்டோபர் ஒன்றாம் தேதியும் நடைபெற உள்ளன. பிரதமர் narendramodi ஜார்க்கண்ட், குஜராத் மற்றும் ஒடிசா ஆகிய மூன்று மாநிலங்களில் நாளை முதல் மூன்று நாட்கள் சுற்றுப்பயணம் மேற்கொள்ள உள்ளார். முதற்கட்டமாக நாளை ஜார்க்கண்ட் செல்லும் பிரதமர் ஜாம்ஷெட்பூரில் நடைபெறும் நிகழ்ச்சியில் டாடா நகர் பாட்னா இடையேயான வந்தே பாரத் ரயில் சேவையை தொடங்கி வைக்கிறார். இது தவிர அறுநூற்று அறுபது கோடி ரூபாய் மதிப்பிலான பல்வேறு ரயில்வே திட்டங்களை நாட்டுக்கு அர்ப்பணிப்பதுடன் புதிய திட்டங்களுக்கும் அடிக்கல் நாட்டுகிறார். பிரதமரின் கிராமப்புற வீட்டு வசதி திட்டத்தின் கீழ் இருபதாயிரம் பயனாளிகளுக்கான வீடு ஒதுக்கீட்டு ஆணைகளையும் அவர் வழங்க உள்ளார். நாளை மறுநாள் குஜராத் செல்லும் பிரதமர் காந்தி நகரில் பிரதமரின் சூரிய சக்தி மின் திட்ட பயனாளிகளுடன் கலந்துரையாடுகிறார்.
அதன்பின் நான்காவது சர்வதேச புதுப்பிக்கத்தக்க எரிசக்தி முதலீட்டாளர் மாநாட்டை அவர் தொடங்கி வைக்க உள்ளார். அத்துடன் அகமதாபாத் மெட்ரோ ரயில் சேவையை தொடங்கி வைத்து கிஃப்ட் சிட்டி வரை மெட்ரோ ரயிலில் பயணம் செய்ய உள்ளார். இது தவிர சுமார் எட்டாயிரம் கோடி ரூபாய் மதிப்பிலான பல்வேறு திட்டப்பணிகளையும் அவர் தொடங்கி வைத்து அடிக்கல் நாட்ட உள்ளார். பின்னர் காந்தி நகரில் மகாத்மா மந்திர் அரங்கில் மறு முதலீடு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மாநாட்டையும் பிரதமர் தொடங்கி வைக்க உள்ளார். பதினேழாம் தேதி ஒடிசா மாநிலம் செல்லும் பிரதமர் புவனேஸ்வரில் பிரதமரின் நகர்ப்புற வீட்டு வசதி திட்ட பயனாளிகளுடன் கலந்துரையாடுவதுடன் அம்மாநில அரசின் முன்னோடி திட்டமான சுபத்ரா திட்டத்தையும் தொடங்கி வைக்க உள்ளார். மேலும் சுமார் மூவாயிரத்து எண்ணூறு கோடி ரூபாய் மதிப்பிலான பல்வேறு திட்டப்பணிகளையும் தொடங்கி வைத்து அவர் அடிக்கல் நாட்ட உள்ளார். ஹிந்தி தினத்தையொட்டி பிரதமர் narendramodi, உள்துறை அமைச்சர் அமித்ஷா ஆகியோர் வாழ்த்து தெரிவித்துள்ளனர். ஹிந்தி தினம் இன்று நாடு முழுவதும் கொண்டாடப்படுகிறது. இதையொட்டி பிரதமர் narendramodi வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில் நாட்டு மக்கள் அனைவருக்கும் ஹிந்தி தின வாழ்த்துக்களை தெரிவித்துள்ளார்.
भाषा अभिव्यक्ति का साधन होती है, वो जड़ नहीं हो सकती। जैसे जीवन में चेतना होती है, वैसे ही भाषा में भी चेतना होती है।
மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில் இந்திய மொழிகள் அனைத்தும் நாட்டின் பாரம்பரியத்தையும் பெருமையையும் வெளிப்படுத்துபவை என்றும் அவற்றை வளப்படுத்தும் நடவடிக்கையை மேற்கொள்ளாதவரை வளர்ச்சி சாத்தியமில்லை என்றும் குறிப்பிட்டுள்ளார். ஒவ்வொரு இந்திய மொழிகளுக்கும் ஹிந்திக்கும் இடையே பிரிக்க முடியாத தொடர்பு இருப்பதாகவும் அம்மொழியை அலுவல் மொழியாக அங்கீகரித்து இந்த ஆண்டுடன் எழுபத்தி ஐந்து ஆண்டுகள் நிறைவடைய உள்ளதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். இந்நாளை ஒட்டி புதுதில்லியில் நடைபெற்ற பவள விழா மற்றும் நான்காவது அகில இந்திய அலுவல் மொழி மாநாட்டில் தொடக்க உரையாற்றிய அமித்ஷா அனைத்து மொழிகளையும் வலுப்படுத்துவதன் மூலமே வலிமையான தேசத்தை உருவாக்க முடியும் என்றார். மேலும் ஐநா சபையில் ஹிந்தி பயன்படுத்தப்படுவதுடன் பத்துக்கும் மேற்பட்ட நாடுகளில் இரண்டாவது மொழியாக ஹிந்தி பயன்படுத்தப்படுவதை சுட்டிக்காட்டிய அமித்ஷா வரும் காலங்களில் சர்வதேச மொழியாக உருவெடுக்கும் என்றும் நம்பிக்கை தெரிவித்தார்.
बड़े से बड़े मंच पर, बड़े से बड़े मंच पर विश्वास के साथ और गौरव के साथ पूरी दुनिया को हिंदी में संबोधित कर कर हिंदी की स्वीकार्यता को बढ़ाने का काम। जब अटल जी ने यूएन के जनरल असेंबली को हिंदी में संबोधित किया तब दुनिया अचंभित रह गई थी। आज मैं हिंदी प्रेमियों को बताना चाहता हूं कि आज हम यूएन की लैंग्वेज बन चुके हैं और दस से अधिक देशों की द्वितीय भाषा भी हम बन चुके हैं। हिंदी अब अंतर्राष्ट्रीय भाषा बनने की दिशा में आगे बढ़ रही है।
ஹிந்தி தினத்தையொட்டி பாஜக தேசிய தலைவரும் மத்திய அமைச்சருமான ஜே பி நட்டா வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில் மக்களின் உணர்வுகளை பிரதிபலிக்கும் சக்தி வாய்ந்த ஆயுதமாக ஹிந்தி திகழ்வதாகவும் நாட்டின் வளர்ச்சியில் முக்கிய பங்காற்றுவதாகவும் கூறியுள்ளார்.
ஹிந்தி தினத்தையொட்டி தில்லியில் உள்ள இந்தியாவுக்கான வெளிநாட்டு தூதர்கள் பலரும் வாழ்த்து தெரிவித்துள்ளனர். இந்தியாவுக்கான ஆஸ்திரேலிய தூதரகம் வெளியிட்டுள்ள வீடியோ காட்சியில் இந்த தூதரகத்தில் ஹிந்தி மொழி பிரிவு அதிகாரியாக பணியாற்றும் டாம் ஹிந்தி மொழியில் உரையாடுவது இடம்பெற்றுள்ளது. அதில் அவர் ஹிந்தி மொழியை கற்றுக்கொண்டதால் இந்தியாவில் தம்மால் ஏராளமான பணிகளை மேற்கொள்ள முடிவதாக கூறியுள்ளார்.
इकोनॉमिक टीम में काम करता हूँ। स्थानीय भाषा जाने से मुझे भारत में अपने काम और जीवन में काफ़ी मदद मिली है। तो आइए मैं आपको बताता हूँ कैसे।
இதேபோன்று இந்தியாவுக்கான பிரெஞ்சு தூதரகமும் அங்கு பணிபுரியும் செய்தி தொடர்பாளர் ஆர்லிக் ஹிந்தியில் பேசும் காட்சியை வெளியிட்டுள்ளது. அதில் அவர் இந்தியா செழுமையான மற்றும் தனித்துவமான கலாச்சார பன்முகத்தன்மையை கொண்ட நாடாக திகழ்வதுடன் இங்குள்ள மக்களை தொடர்பு கொள்ள தாம் ஹிந்தி மொழியை கற்று வருவதாக தெரிவித்துள்ளார்.
Discovering incredible India, meeting you and interacting with you virtually and in person. I have started to learn Hindi to better connect with you, but we will also communicate in other Indian languages in celebration of India's rich and unique cultural diversity. À très bientôt. Phir milenge. Namaste.
இதேபோன்று இஸ்ரேல், பிரிட்டன் தூதரகங்களும் ஹிந்தி தினத்தை ஒட்டி வாழ்த்துக்களை தெரிவித்துள்ளன. இணையவழி குற்றங்களை தடுக்க புதிய வழிகாட்டு நெறிமுறைகளை மத்திய அரசு விரைவில் வகுக்க உள்ளதாக மத்திய மின்னணுவியல் மற்றும் தகவல் தொழில்நுட்பத்துறை அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் தெரிவித்துள்ளார். தில்லியில் நடைபெற்ற விருது வழங்கும் விழாவில் கலந்து கொண்டு பேசிய அவர், புத்தாக்க முயற்சிகளுக்கும் அதனை நெறிப்படுத்துவதற்கும் இடையே சமநிலையை ஏற்படுத்த வேண்டியது முக்கியம் என்றார். சிறு, குறு மற்றும் நடுத்தர தொழில் நிறுவனங்களின் பாதுகாப்பான பண பரிமாற்றத்தின் முக்கியத்துவத்தை கருத்தில் கொண்டு சைபர் குற்றத்தடுப்பு நடவடிக்கைக்காக வழிநாட்டு நெறி வழிகாட்டு நெறிமுறைகளை மத்திய அரசு உருவாக்க உள்ளதாகவும் குறிப்பிட்டார். செயற்கை நுண்ணறிவு போன்ற அதிநவீன தொழில்நுட்பங்களை பயன்படுத்துவதால் ஏற்படும் நடைமுறை சிக்கல்களை தீர்ப்பதற்கான நடவடிக்கைகள் குறித்தும் ஆராய்ந்து வருவதாகவும் அஸ்வினி வைஷ்ணவ் தெரிவித்தார். சுவிட்சர்லாந்து சென்றுள்ள மத்திய வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் ஐநா மனித உரிமைகள் ஆணையத்தின் தூதரக அதிகாரி, உலக சுகாதார அமைப்பின் இயக்குனர் ஆகியோருடன் கலந்துரையாடினார். ஜெனீவாவில் நடைபெற்ற இந்த கலந்துரையாடலின் போது பலதரப்பட்ட அணுகுமுறைகள் மூலம் மனித உரிமைகளை பாதுகாப்பது, பாரம்பரிய மருத்துவத்தை சர்வதேச அளவில் முன்னெடுத்துச் செல்வது உள்ளிட்டவை குறித்து ஆலோசனையை மேற்கொண்டார். ஜெனீவாவில் அமைக்கப்பட்டுள்ள இந்தியாவின் கலைமன்றத்தின் புதிய கட்டடத்தை ஜெய்சங்கர் திறந்து வைத்தார்.
வெங்காயம் மற்றும் பாஸ்மதி அரிசி ஏற்றுமதிக்கான கொள்கையில் மேற்கொண்ட சீர்திருத்தம் காரணமாக விவசாயிகளின் வாழ்வாதாரம் மேம்படும் என்று மத்திய வர்த்தகத்துறை அமைச்சர் பியூஷ் கோயல் தெரிவித்துள்ளார். விவசாயிகள் வெங்காயத்தை ஏற்றுமதி செய்ய குறைந்தபட்ச ஏற்றுமதி விலையாக ஒரு டன்னுக்கு ஐநூற்று ஐம்பது அமெரிக்க டாலரை மத்திய அரசு நிர்ணயம் செய்துள்ளது. இதுகுறித்து அமைச்சர் பியூஷ் கோயல் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில் பிரதமர் narendramodi யின் சீரிய தலைமையின் கீழ் வெங்காய ஏற்றுமதி கொள்கையில் மிகப்பெரிய முடிவு எடுக்கப்பட்டுள்ளதாக கூறியுள்ளார். மேலும் இந்த முடிவு விவசாயிகள் மற்றும் ஏற்றுமதியாளர்களின் வருமானத்தை அதிகரிப்பதுடன் வேளாண் துறையில் வர்த்தகத்திற்கும் மிகுந்த ஊக்கமளிப்பதாக இருக்கும் என்று பியூஷ் கோயல் குறிப்பிட்டுள்ளார். மொத்த வியாபாரிகள் கோதுமையை கையிருப்பு வைப்பதற்கான கட்டுப்பாட்டை மத்திய அரசு மாற்றி அமைத்துள்ளது. கோதுமை பதுக்கல் மற்றும் விலையை கட்டுப்படுத்த ஏதுவாக மொத்த வியாபாரிகள் அதனை கையிருப்பு வைப்பதற்கு மத்திய அரசு கட்டுப்பாடு விதித்துள்ளது. இது தொடர்பாக மத்திய நுகர்வோர் நலன் மற்றும் பொது விநியோக அமைச்சகம் தற்போது வெளியிட்டுள்ள அறிக்கையில் கோதுமை வர்த்தகர்கள் மற்றும் மொத்த வியாபாரிகள் இரண்டாயிரம் மெட்ரிக் டன் கோதுமையை மட்டும் இருப்பு வைத்துக் கொள்ள அனுமதி அளிக்கப்பட்டிருப்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. முன்னதாக கோதுமை கையிருப்பு மூன்றாயிரம் மெட்ரிக் டன்னாக இருக்க வேண்டும் என்ற கட்டுப்பாடு விதிக்கப்பட்டிருந்தது குறிப்பிடத்தக்கது. மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் பொதுச் செயலாளர் சீதாராம் யெச்சூரியின் உடல் மருத்துவ ஆராய்ச்சிக்காக தில்லி எய்ம்ஸ் மருத்துவமனைக்கு தானமாக வழங்கப்பட்டது. நுரையீரல் தொற்று காரணமாக தில்லி எய்ம்ஸ் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருந்த யெச்சூரி சிகிச்சை பலனின்றி நேற்று முன்தினம் காலமானார். அவரது உடல் தில்லியில் அக்கட்சியின் தலைமை அலுவலகத்திற்கு இன்று காலை கொண்டுவரப்பட்டு பொதுமக்கள் அஞ்சலிக்காக வைக்கப்பட்டது. காங்கிரஸ் மூத்த தலைவர்கள் சோனியா காந்தி, ப சிதம்பரம், ஜெயராம் ரமேஷ், அஜய் மக்கான் உள்ளிட்டோர் யெச்சூரியின் உடலுக்கு அஞ்சலி செலுத்தினர். மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் உள்ளிட்ட இடதுசாரி அமைப்புகளைச் சேர்ந்த ஏராளமான தொண்டர்களும் அவரது உடலுக்கு இறுதி அஞ்சலி செலுத்தினர். திமுக சார்பில் அக்கட்சியின் பொருளாளர் டி ஆர் பாலு, இளைஞரணி செயலாளரும் அமைச்சருமான உதயநிதி ஸ்டாலின், நாடாளுமன்ற உறுப்பினர் தயாநிதி மாறன் உள்ளிட்டோர் யெச்சூரி உடலுக்கு மலர் வளையம் வைத்து அஞ்சலி செலுத்தினர். பின்னர் யெச்சூரியின் உடல் அவரது விருப்பப்படி தில்லி எய்ம்ஸ் மருத்துவமனைக்கு ஊர்வலமாக கொண்டு செல்லப்பட்டு மருத்துவ ஆராய்ச்சிக்காக தானமாக வழங்கப்பட்டது. விதிகளுக்கு மாறாக செயல்பட்ட மூன்று வங்கி அல்லாத நிதி நிறுவனங்களுக்கு ரிசர்வ் வங்கி அபராதம் விதித்துள்ளது. ஹாலட் பாக்கர்ட் நிதி சேவை நிறுவனம், S M F G India, Muthoot finance ஆகிய மூன்று நிறுவனங்களும் விதிகளுக்கு மாறாக செயல்படுவதாகவும் விதிகளை மீறியதாகவும் புகார்கள் எழுந்தன. இதன் அடிப்படையில் அந்த நிறுவனங்களில் ரிசர்வ் வங்கி அதிகாரிகள் திடீர் ஆய்வு மேற்கொண்டனர். இந்த ஆய்வின் போது குற்றச்சாட்டுக்கு முகாந்திரம் இருப்பது தெரியவந்ததை அடுத்து இம்மூன்று நிறுவனங்களுக்கும் ரிசர்வ் வங்கி அபராதம் விதித்துள்ளது.
தூய்மையே சேவை என்ற கருத்தை வலியுறுத்தி சிறப்பு விழிப்புணர்வு நிகழ்ச்சிக்கு மத்திய ஜல்சக்தி துறை ஏற்பாடு செய்துள்ளது. தூய்மையை வலியுறுத்திய மகாத்மா காந்தியின் பிறந்த நாளான அக்டோபர் இரண்டாம் தேதி வரை நாடு முழுவதும் தூய்மை குறித்த விழிப்புணர்வு நிகழ்ச்சிக்கு ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. ஒவ்வொரு குடிமகனும் இதில் கலந்து கொண்டு ஒருங்கிணைந்த முயற்சியால் சுற்றுச்சூழலை தூய்மையாக வைத்திருக்க வேண்டும் என்ற கருத்தை இந்த விழிப்புணர்வு ஏற்படுத்துகிறது. இதற்கான முன்னோட்ட நிகழ்ச்சி புதுதில்லியில் உள்ள சுஷ்மா சுவராஜ் பவனில் நேற்று நடைபெற்றது. அப்போது தூய்மையை மக்கள் இயக்கமாக கொண்டு செல்வதோடு அதனை தொடர்ந்து கடைபிடிக்க வேண்டும் என்று வலியுறுத்தப்பட்டது. தூய்மை இந்தியா இயக்கம் தொடங்கி பத்து ஆண்டுகள் நிறைவடைவதையொட்டி இந்த முன்னெடுப்பு நிகழ்ச்சி நடத்தப்பட்டது. சிறிய இடைவேளைக்கு பிறகு செய்திகள் தொடரும்.
சக்தி ஐபிஎஸ் ஒரு பவர்ஃபுல் உமன் போலீஸ் ஆஃபீஸரோட ஒரு எக்ஸைட்டிங் ட்ராமா. இதில் ஒவ்வொரு மாதமும் ஒவ்வொரு ஒரு social issues, sometimes kidnapping issues and then human trafficking issues, various issues எடுத்து ஒரு ஒரு மந்த்துக்கும் ஒரு ஒரு கண்டென்ட் பண்ணிட்டு இருக்கோம். And everything has a drama, powerful emotions, கூடவே ஃபேமிலி ட்ராமாவும் இன்க்ளூட் ஆயிருக்கும். Wish you all the best. Please see it, please see it. Thank you.
செய்திகள் தொடர்கின்றன. இளைஞர்கள் தங்களது கலாச்சாரம் மற்றும் ஆன்மீக பாரம்பரியத்தை இழந்து வருவதாக தமிழக ஆளுநர் ஆர் என் ரவி கவலை தெரிவித்துள்ளார். சென்னை கிண்டி ஆளுநர் மாளிகையில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் டி கே ஹரி மற்றும் ஹேமா ஹரி எழுதிய ஸ்ரீராமரும் தமிழகமும் இணைப்பிரியா பந்தம் என்ற நூலை ஆளுநர் வெளியிட முன்னாள் அமைச்சர் ஹெச் வி ஹண்டே மற்றும் துக்ளக் ஆசிரியர் குருமூர்த்தி ஆகியோர் பெற்றுக்கொண்டனர். விழாவில் பேசிய ஆளுநர் ஆர் என் ரவி தர்மத்தின் முக்கியத்துவத்தை வலியுறுத்தினார். தர்மம் இல்லாத ஒற்றுமை இல்லை என்றும், தர்மம் இல்லை என்றால் இந்தியா என்ற நாடே இருக்காது என்றும் ஆளுநர் குறிப்பிட்டார். நாடு முழுவதும் பயணித்து மக்களுடன் உரையாடினால் நாட்டின் ஒவ்வொரு அங்குலத்திலும் ராமர் இருப்பதை உணரலாம் என்று தெரிவித்தார். மேலும் ராமர் வடநாட்டு கடவுள் என்ற கருத்து தமிழ்நாட்டில் திட்டமிட்டு பரப்பப்படுவதாக குற்றம் சாட்டினார். மேலும் மொழி, இனம் கடந்து அனைத்து தரப்பு மக்களின் மனதிலும் ராமர் இருக்கிறார் என்றும், நம் அனைவரையும் ஒருங்கிணைக்கும் சக்தியாக ராமர் திகழ்கிறார் என்றும் ஆளுநர் ஆர் என் ரவி தெரிவித்தார். மெட்ரோ ரயில் உள்ளிட்ட தமிழக திட்டங்களுக்கான மத்திய நிதி ஒதுக்கீடு குறித்து பிரதமரை சந்திக்கவிருப்பதாக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். அமெரிக்காவுக்கு பதினேழு நாள் அரசுமுறை பயணம் மேற்கொண்ட அவர் இன்று காலை சென்னை திரும்பினார். விமான நிலையத்தில் அவருக்கு உற்சாக வரவேற்பு அளிக்கப்பட்டது.
பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய முதலமைச்சர் தமது அமெரிக்க பயணம் வெற்றிகரமாக அமைந்ததாக கூறினார். உலகின் தலை சிறந்த இருபத்தி ஐந்து நிறுவனங்களுடன் சுமார் ஏழாயிரத்து அறுநூறு கோடி ரூபாய் மதிப்பில் தொழில் முதலீட்டுக்கான ஒப்பந்தம் போடப்பட்டுள்ளதாக அவர் குறிப்பிட்டார். இதன் மூலம் பதினோராயிரத்து ஐநூற்று பதினாறு பேருக்கு வேலைவாய்ப்பு கிடைக்கும் என்றும் அவர் தெரிவித்தார்.
கூடவும் சிகாகோவில் பதினோரு நிறுவனங்கள் கூடவும் ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகியிருக்கு. இந்த பத்தொன்பது ஒப்பந்தங்கள் மூலமா ஏழாயிரத்தி அறுநூத்தி பதினெட்டு கோடி ரூபாய் முதலீடு தமிழ்நாட்டுக்கு வந்திருக்கு. இதன் மூலம் பதினோராயிரத்தி ஐநூத்தி பதினாறு பேருக்கு புதிய வேலைவாய்ப்புகள் உருவாக்கப்பட்டிருக்கு.
தமிழக அரசின் வேண்டுகோளை ஏற்று சென்னை மறைமலை நகரில் மீண்டும் உற்பத்தியை தொடங்க ஃபோர்டு நிறுவனம் முன்வந்திருப்பதாகவும் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் கூறினார். மேலும் மெட்ரோ ரயில் திட்டத்திற்கான மத்திய நிதி, கல்வித்துறைக்கான நிதி ஒதுக்கீடு உள்ளிட்ட அம்சங்கள் குறித்து பிரதமரை நேரில் சந்தித்து வலியுறுத்தவிருப்பதாகவும் முதலமைச்சர் தெரிவித்தார். டிஎன்பிஎஸ்சி தேர்வுக்கும் தேர்வு முடிவுகளுக்கும் இடையேயான காலத்தை குறைக்கும் வகையில் நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாக டிஎன்பிஎஸ்சி தலைவர் எஸ் கே பிரபாகர் தெரிவித்துள்ளார். சென்னை எழும்பூர் பிரசிடென்சி அரசு மகளிர் மேல்நிலைப் பள்ளியில் நடைபெறும் டிஎன்பிஎஸ்சி தேர்வுகளை ஆய்வு செய்த பின் செய்தியாளர்களை சந்தித்த அவர் இந்த தேர்வுக்கான விடை குறிப்பு இன்னும் ஆறு வேலை நாட்களுக்குள் வெளியிடப்படும் என தெரிவித்தார்.
இந்த ஆண்டுல மொத்தம் நம்ம பத்து தேர்வுகள் நடத்துறதுக்கு திட்டமிட்டு இருந்தோம். இந்த பத்து தேர்வுகள்ல எட்டு தேர்வுகளுக்கு நோட்டிபிகேஷன்ஸ் நம்ம போட்டுட்டோம். போட்டு தேர்வுகள் சிலது முடிஞ்சிருக்கு, சிலது நடந்துட்டு இருக்கு, சிலதுக்கான விண்ணப்பங்கள் நம்ம பெற்று இப்போ நம்ம அதை ப்ராசஸ் பண்ணிட்டு இருக்கோம். மீதி உள்ள ரெண்டு தேர்வுகளுக்கு நம்ம குறித்த காலத்துல நம்ம திட்டமிட்டபடி நம்ம இந்த முறை எல்லா தேர்வுகளையும் நடத்தக்கூடிய வாய்ப்பு நமக்கு இருக்குது.
குரூப் டூ, டூ ஏ பிரிவுகளில் காலியாக உள்ள இரண்டாயிரத்து முன்னூற்று இருபத்தி மூன்று பணியிடங்களை நிரப்புவதற்கான முதல்நிலை தேர்வு மாநிலம் முழுவதும் இன்று நடைபெற்றது. தமிழக அரசின் காலியாக உள்ள உதவி ஆய்வாளர், துணை வணிக வரி அலுவலர் ஆகியவற்றை உள்ளடக்கிய குரூப் டூ பதவிகளில் ஐநூற்று ஏழு காலி பணியிடங்களையும், உதவியாளர், கணக்கர், நேர்முக உதவியாளர் ஆகிய பதவிகளை கொண்ட குரூப் டூ ஏ பதவிகளில் ஆயிரத்து எண்ணூற்று இருபது காலி பணியிடங்களையும் நிரப்புவதற்காக இந்த தேர்வு நடத்தப்படுகிறது. தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையத்தால் நடத்தப்படும் இந்த தேர்விற்காக மாநிலம் முழுவதும் அமைக்கப்பட்டுள்ள இரண்டாயிரத்து எழுநூற்று அறுபத்தி மூன்று தேர்வு மையங்களில் தேர்வாளர்கள் தேர்வு எழுதினர். இந்த தேர்வுக்கு ஏழு லட்சத்து தொன்னூற்று மூன்றாயிரம் பேர் விண்ணப்பித்திருந்தனர். இனி எக்ஸ்பிரஸ் செய்திகள்.
நகராட்சி நிர்வாகத்துறை அமைச்சர் கே என் நேரு சென்னை மெரினா கடற்கரையில் உள்ள நீச்சல் குளத்தில் மேற்கொள்ளப்பட்டு வரும் பராமரிப்பு மற்றும் சீரமைப்பு பணிகளை ஆய்வு செய்தார். அப்போது குளத்தினை உயர்தரத்தில் மேம்பாடு செய்யும் வகையில் பராமரிப்பு பணிகளை மேற்கொள்ள அலுவலர்களுக்கு உத்தரவிட்டார். மேலும் கழிவறை, உடைமாற்றும் அறை, மின்விளக்கு, குடிநீர் வசதி ஆகியவற்றை செய்து தர அதிகாரிகளுக்கு உத்தரவிட்டார். சென்னை கிழக்கு கடற்கரை சாலை கோவளத்தில் உருவாக்கப்பட்டு வரும் ஹெலிகாப்டர் சேவை திட்டத்தை தமிழக அரசு கைவிட வேண்டும் என்று பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ் தெரிவித்துள்ளார். இதுகுறித்து அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், கோவளம் பகுதியில் உள்ள முட்டுக்காடு, கேளம்பாக்கம், உப்பங்கழிக்கு ஒவ்வொரு ஆண்டும் பல்லாயிரக்கணக்கான வெளிநாட்டு பறவைகள் வந்து செல்கின்றன என்றும், ஹெலிகாப்டர் சுற்றுலா அமைக்கப்பட்டால் பறவைகள் வருகை வெகுவாக பாதிக்கப்படும் என்றும் தெரிவித்துள்ளார். எனவே இந்த சுற்றுலாவுக்கு வழங்கப்பட்டுள்ள அனுமதியை ரத்து செய்யாவிட்டால் பாமக சார்பில் போராட்டம் நடத்தப்படும் என்று தெரிவித்துள்ளார். தருமபுரி மாவட்டம் ஒகேனக்கல் சுற்றுலா தளம் சர்வதேச அளவில் தரம் உயர்த்த மூன்று புள்ளி ஒன்று ஏக்கர் நிலம் ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. அதில் நுழைவு வாயில், பார்வையாளர் மாடம், பரிசல் நிறுத்துமிடம், எண்ணெய் குளியலுக்கான இடங்கள், உடை மாற்றும் அறை உள்ளிட்ட பல்வேறு மேம்படுத்தும் பணிகள் நடைபெறுவதை ஆட்சியர் சாந்தி ஆய்வு செய்தார். மேலும் ஒகேனக்கல் சுற்றுலா மையத்தில் மேம்படுத்தப்பட்டு வரும் பணிகளை தரமாகவும் குறித்த காலத்திற்குள் விரைந்து முடிக்க வேண்டும் என்று அதிகாரிகளுக்கு அறிவுறுத்தினார். நாமக்கல் மாவட்டம் குமாரபாளையம் பகுதியில் தனியார் கல்லூரியில் ஓணம் திருவிழா வெகு விமர்சையாக கொண்டாடப்பட்டது. நிகழ்ச்சியில் கேரளா மற்றும் தமிழ்நாடு மாணவ மாணவிகள் ஒன்று சேர்ந்து அத்தப்பூ கோலமிட்டு ஓணம் சிறப்பு பூஜை செய்து கல்லூரி வளாகத்தில் ஊர்வலமாக சென்றனர். இதில் ஓணம் பண்டிகையின் வரலாற்றை குறிக்கும் வகையில் மாவேலி மன்னன் வேடமிட்டும் செண்டை மேளம் முழங்கியும் மாணவ மாணவிகள் ஊர்வலமாக ஆடி பாடினர். புதுக்கோட்டையில் செய்தியாளர்களை சந்தித்த தேமுதிக துணை பொதுச் செயலாளர் எல் கே சுதீஷ் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டில் எடப்பாடி பழனிசாமி தலைமையில் புதிய ஆட்சி அமையும் என்று தெரிவித்தார். மது ஒழிப்பு மாநாட்டில் கலந்து கொள்ள தேமுதிகவிற்கு அழைப்பு விடுக்கப்பட்டால் அது குறித்து பரிசீலிப்பதாகவும் தெரிவித்தார். பயணிகளின் வசதிக்காக திருச்சியிலிருந்து தாம்பரத்திற்கு முன்பதிவில்லாத மெமு ரயில் சேவை இயக்கப்பட உள்ளது. திருச்சியிலிருந்து நாளை இரவு பதினோரு மணிக்கு புறப்படும் இந்த ரயில் மறுநாள் காலை ஆறு ஐந்து மணிக்கு தாம்பரத்தை அடைகிறது. இந்த ரயிலானது தஞ்சாவூர், கும்பகோணம், மயிலாடுதுறை, திருப்பாதிரி புலியூர், விழுப்புரம் வழியாக தாம்பரத்திற்கு வந்து சேரும். யுக்ரைனில் உள்ள ரஷ்ய வீரர்களுக்கு நிதி திரட்டியதாக கூறி ரஷ்ய ஊடகம் மீது அமெரிக்க வெளியுறவுத்துறை புதிய தடையை விதித்துள்ளது. இந்த ஊடகமானது ரஷ்யாவிற்கு உளவுத்துறையாக செயல்பட்டதாக அமெரிக்க வெளியுறவுத்துறை அமைச்சர் ஆண்டனி பிளிங்கன் குற்றம் சாட்டியுள்ளார். மேலும் ஆப்பிரிக்கா, தென் அமெரிக்கா மற்றும் பிற இடங்களில் தவறான தகவல்களை பரப்ப முயன்றதாகவும் ஜனநாயகத்தை சீர்குலைக்கும் முயற்சியில் ஈடுபட்டுள்ளதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். இந்த தடையானது தேவையற்றது என்று ரஷ்ய வெளியுறவுத்துறை அமைச்சர் மரியா ஜக்கரோவா தெரிவித்துள்ளார்.
அமெரிக்கா சென்றுள்ள பிரிட்டன் பிரதமர் கெய்ர் ஸ்டார்மர் அந்நாட்டு அதிபர் ஜோ பைடனை சந்தித்து பேசினார். வாஷிங்டனில் உள்ள வெள்ளை மாளிகையில் நடைபெற்ற இந்த சந்திப்பின் போது மேற்காசிய சூழல் குறித்தும் ரஷ்யா யுக்ரைன் இடையேயான போர் குறித்தும் இரு தலைவர்களும் தங்கள் கருத்துக்களை பரிமாறிக்கொண்டனர். குறிப்பாக ரஷ்யா யுக்ரைன் இடையேயான போரில் அடுத்த கட்ட நடவடிக்கை குறித்து இருவரும் விவாதித்தனர்.
The United States is committed to standing with you to help Ukraine as it defends.
ஆட்சி கவிழ்ப்பு முயற்சியில் ஈடுபட்டதாக தொடரப்பட்ட வழக்கில் மூன்று அமெரிக்கர்கள் உட்பட முப்பத்தி ஏழு பேருக்கு மரண தண்டனை விதித்து காங்கோ ராணுவ நீதிமன்றம் தீர்ப்பு அளித்துள்ளது. இவர்கள் ஆட்சி கவிழ்ப்பு முயற்சியில் ஈடுபட்டதாக குற்றம் சாட்டப்பட்ட நிலையில் தண்டனை வழங்கப்பட்டது. கடந்த மே மாதம் காங்கோ குடியரசுத் தலைவர் மாளிகை பிரதமருடன் தொடர்புடையவர்கள் வீட்டில் போராட்டக்காரர்கள் தாக்குதல் நடத்தினர். இதில் ஆறு பேர் காவல்துறையினரால் சுட்டுக் கொல்லப்பட்டனர். இச்சம்பவம் தொடர்பாக ஐம்பத்தி ஒரு பேர் கைது செய்யப்பட்ட நிலையில் பதினான்கு பேர் ராணுவ நீதிமன்றத்தால் விடுவிக்கப்பட்டனர். ஆடவர் ஆசிய சாம்பியன்ஷிப் ஹாக்கி போட்டி தொடரின் லீக் ஆட்டத்தில் பாகிஸ்தானை வீழ்த்தி இந்தியா வெற்றி பெற்றுள்ளது. எட்டாவது ஆசிய சாம்பியன்ஸ் கோப்பை ஹாக்கி போட்டி சீனாவின் ஹூலுன்பியர் நகரில் நடந்து வருகிறது. இன்று நடைபெற்ற லீக் சுற்று ஆட்டத்தில் இந்தியா பாகிஸ்தானை இரண்டிற்கு ஒன்று என்ற கோல் கணக்கில் வீழ்த்தி அரையிறுதிக்குள் நுழைந்தது. ஆட்டம் தொடங்கிய எட்டாவது நிமிடத்தில் அகமது நதீம் கோல் அடித்து பாகிஸ்தானை முன்னிலை பெறச் செய்தார். பின்னர் இந்திய அணியின் கேப்டன் ஹர்மன் பிரீத் சிங் இரண்டு பெனால்டி கார்னர் வாய்ப்புகளை கோலாக மாற்றி இந்தியாவை வெற்றி பெறச் செய்தார். இதன் மூலம் நடப்பு சாம்பியனான இந்தியா இதுவரை பங்கேற்ற அனைத்து லீக் போட்டிகளிலும் தோல்வியின்றி அரையிறுதிக்கு தகுதி பெற்றுள்ளது. டைமண்ட் லீக் சாம்பியன்ஷிப் போட்டியில் இன்று நடைபெற உள்ள ஈட்டி எறிதல் பிரிவு இறுதி ஆட்டத்தில் இந்திய வீரர் நீரஜ் சோப்ரா களமிறங்குகிறார். பெல்ஜியம் தலைநகர் பிரசல்ஸில் நடைபெற்று வரும் இந்த போட்டியில் இன்று இரவு இறுதிப் போட்டி நடைபெற உள்ளது. முன்னதாக இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு டைமண்ட் லீக் சாம்பியன்ஷிப் பட்டத்தை நீரஜ் சோப்ரா வென்றது குறிப்பிடத்தக்கது. ஹங்கேரியின் புடாபெஸ்டில் நடைபெற்று வரும் நாற்பத்தி ஐந்தாவது ஃபைட் செஸ் ஒலிம்பியாட் போட்டியில் இந்திய மகளிர் செஸ் அணி மூன்றிற்கு ஒன்று என்ற புள்ளி வித்தியாசத்தில் சுவிட்சர்லாந்தை வீழ்த்தியது. முன்னதாக இந்தியாவின் டி ஹரிகா முன்னாள் உலக மகளிர் சாம்பியனான அலெக்சாண்ட்ரா கோஸ்டனிக் யுகாவை எதிர்கொண்டார். ஆர் வைஷாலி, திவ்யா தேஷ்முக் மற்றும் வந்திகா அகர்வால் ஆகியோரின் வலுவான ஆட்டத்தால் இந்திய அணி மீண்டு வந்து மூன்றிற்கு ஒன்று என்ற அடிப்படையில் வெற்றி பெற்றது. இந்த வெற்றியின் மூலம் ஒலிம்பியாட் போட்டியில் ஆறு புள்ளிகளுடன் இந்தியா கூட்டு முன்னிலை வகிக்கிறது.
வியட்நாம் ஓபன் பேட்மிண்டன் கலப்பு இரட்டையர் ஆட்டத்தில் இந்திய வீரர்கள் வெற்றி பெற்று அரையிறுதிக்கு தகுதி பெற்றனர். வியட்நாம் ஓபன் பேட்மிண்டன் போட்டித் தொடர் அங்குள்ள ஹோ சி மின் நகரில் நடைபெற்று வருகிறது. இதன் காலிறுதிப் போட்டியில் இந்தியாவின் தனிஷா கிராஸ்டோ, துரு கபிலா இணை சக நாட்டு வீரர்களான சதீஷ் கருணாகரன் மற்றும் ஆத்தியா வாரியத்துடன் மோதியது. இதில் தனிஷா கிராஸ்டோ, துரு கபிலா இணை பதினான்கிற்கு இருபத்தி ஒன்று, இருபத்தி ஒன்றிற்கு பத்து, இருபத்தி ஒன்றிற்கு பதினான்கு என்ற செட் கணக்கில் வெற்றி பெற்றனர். ஒற்றையர் பிரிவு காலிறுதி ஆட்டத்தில் இந்தியாவின் தருண் மன்னப்பள்ளி ஜப்பான் வீரரிடம் தோல்வியுற்றார். மேற்கு திசை காற்றின் வேக மாறுபாடு காரணமாக தமிழகம், புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளில் ஒரு சில இடங்களில் இடி மின்னலுடன் கூடிய மிதமான மழை பெய்யக்கூடும் என்று சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. அடுத்த இரு தினங்களுக்கு தமிழகத்தில் ஒரு சில இடங்களில் வெப்பநிலை இயல்பை விட அதிகமாக இருக்கக்கூடும் என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. சென்னையை பொறுத்தவரை வானம் ஓரளவு மேகமூட்டத்துடன் காணப்படும் என்றும் நகரின் ஒரு சில இடங்களில் இடி மின்னலுடன் கூடிய லேசான மழைக்கு வாய்ப்பிருப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இத்துடன் செய்திகள் நிறைவடைந்தன. மீண்டும் செய்திகள் இரவு ஏழு மணிக்கு. வணக்கம்.